ஹாய் கேமர்ஸ், இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, வேற ஒன்றும் கிடையாது. வழக்கம் போல லோன் உல்ஃப் மேட்ச்னு சொல்ல மாட்டேன். வழக்கம் போல தான் கிடையாது. இப்போதான் நம்ம channel first time lone wolf match போறோம். நான் வேற ஒரு கண்டென்ட் எடுக்கலாம் தான் போனேன். என்ன கண்டென்ட் பார்த்தீங்கன்னா, ஆப்போசிட் வரவன முட்டை நான் மஞ்சி அப்படி வின் பண்ணலான்னு போனேன் ஃபைவ்க்கு ஜீரோன்னு. ஆனால் அந்த கண்டென்ட் என்னால் எடுக்க முடியல. இது பதிலாக வேற ஒரு கண்டென்ட் ஆகி போச்சு. இது காமெடி கண்டென்ட் ஆகி போச்சு. என்ன காமெடி கண்டென்ட்றதை வெயிட் பண்ணி பாருங்க. இப்போ வந்து நம்ம நம்ம தான் எம்பி ஃபார்ட்டி எடுத்தோமா, நம்ம எம்பி ஃபார்ட்டி எடுத்துட்டோமா. எம்பி ஃபார்ட்டி என்ன சதுரு சதுருன்றீங்க? கோப்ரா தானே, கோப்ராவே இந்த செதறு செதறு ரொம்ப ரீகாயில் ஆகுது பாருங்களேன். ஒரு புல்லட்டுக்கும் மேலே உள்ளாது. அடிச்சு விட்டானா அடிச்சுட்டு தலைவன் வந்து ஒரு காரியம் பண்ணுவாங்க. அது என்ன காரியன்றதை உங்களுக்கு வெயிட் பண்ணி பாருங்க. காரியம் பண்ணிட்டானா சரி, அவன் ஒரு மேட்ச் வின் பண்ணிட்டான், ஓகே நம்மளால அந்த கண்டென்ட் எடுக்க முடியாது முட்டை கெஞ்சி அப்படின்றத. சரி இந்த கண்டென்ட்டை காமெடி எடுத்துட்டு போகலாமே தான் ஆடினேன். இப்படிலாம் வெளியே வந்திருப்பேன். தலைவன் ஒரு வேலை செஞ்சான் அந்த மேட்ச்ல, எமௌண்ட் போட்டு விட்டான். அதனால தான் இப்ப பாருங்க, எனக்காடா எமௌண்ட் போடுறேன்னு சொல்லிட்டு ஏற்றம் இன்னும் தைரியத்துல ஏறணும் தெரியல, எட்டு விழுந்து போச்சு. ஆ தம்பி வீட்டில் பெரியவங்க தான் கூட்டுவாங்க சரியா, அந்த மாதிரி சின்ன பசங்க என்னங்க நீங்க எமௌண்ட் தான் போடுறீங்க. நான் எமௌண்ட்டே போடல. இப்போ அவன் அடிச்ச உடனே நான் இப்போ இப்போ கூட எமௌண்ட் போடல. இந்த மேட்ச் ஜெயிச்சிட்டேன். சரி எமௌண்ட் போடாமல் கொண்டு போவோம், எதுக்கு நம்ம எமௌண்ட் போட்டுக்கிட்டு அப்படின்னு பார்த்தா double barrel, desert eagle, U M P, ரெண்டு ஒன் டாப் கன்னு, ஒரு அழுத்தி பிடி கன்னு. பார்த்தீங்களா தலைவர் பெரிய ப்ரோ பிளேயர் போல. நான் பேரை பார்த்தேன், பேரை பார்த்தோன்னே லைட்டாக ப்ரோ பிளேயர் மாதிரி தான் இருந்துச்சு. ம் சரி நான் ஒன்று ஒன்று அப்படின்னு முடிஞ்சு போச்சா. இப்போ பாருங்க, நான் இப்போ நான் ஏறுவேன். ஏற்று தலைமை இப்போ என்ன பண்ணுவான், என்ன காரியம் பண்ணுவான்னு மட்டும் பாருங்க. எமௌண்ட் போட்டு எமௌண்ட் போடுவான். இப்போ பாருங்க, நான் வந்ததே பார்க்கலையா, அடிச்சு விட்டான். அதில் ஒன் பஞ்ச் மேன் தான் வச்சிருக்கான். டாப் வெயிட் கை போல பாருங்க. ஆ ரைட்டு, சைத்தான் சைக்கிளில் வருது. ஓகே ஓகே. ம் இந்த ரவுண்ட் ஜஸ்ட் அவன் பக்கி ஈரா அந்த வரண்டா இருறா உன்னை முதுக மண்டையை திருப்பி முதுக காமிக்காம விட மாட்டேன்டா. இப்ப இப்போ நான் இப்போ நான் என்ன பண்ணேன், நான் ஒரு ட்ரிக் யூஸ் பண்ணேன். அதே மாதிரி ஏறினேன். ஏட்டு கண்ணோடைய ஏறினேன் இந்த வாட்டி. போடா வீட்டுக்கு போடா, என்னங்க நீங்க. ம் இப்போ வாங்க. ம் லோன் உல்ஃப் கிங்கடா நானு அப்படின்னு சொல்ல மாட்டேன். ஓகே, இப்போ வந்து மேட்ச் வந்து சரிசமமா போகுது. டூ we do two நான் ரெண்டு மேட்ச் வச்சிருக்கேன், அவன் ரெண்டு மேட்ச் வச்சிருக்கேன், அப்படி போகுது. இப்போதான் நான் ஒரு முட்டாள்தனமான ஒரு கன் எடுத்து போடுவேன். மேக் மேக்ரோவா மேக் மைக்ரோ தானே. சரி மேக்ரோ மைக்ரோ இங்கிலீஷ் தான் படிக்க வராது விடுங்க. அந்த கண்ணை எடுத்துட்டேன்னா அது அது எம்பி ஃபார்ட்டிக்கு மேலே ரீகாயில் ஆகுது. அட கருமத்தை, இந்த அப்டேட்க்கு அப்புறம் எல்லாமே ரீகாயில் ஆகிற மாதிரியே தெரியுது. இப்போ பாருங்க, அவரு அவரு என்ன தைரியத்தில் ஏறுவார் அங்கே பாருங்க, எவ்வளோ தூரம் வந்துட்டான் பார்த்தீங்களா. அழுத்தி போட்டு போய் ஆடுதான். ரீகாயில் ஆகணும் ஸ்கோப் போட்டேன். எம்பி ஃபார்ட்டியில் ஸ்கோப் போட முடியாது, அதெல்லாம் இதில் ஸ்கோப் போடலாம், ஸ்கோப் போட்டேன். இப்போ ரீகாயில் ஆச்சுன்னா ஸ்கோப் போட்டு அடிச்சிருங்க, அது அவ்வளோதான் முடிஞ்சு வச்சு. என்ன பாஸ், இந்த ரவுண்டு கூட நான் ஜஸ்ட் எமௌண்ட் போடவே இல்லை. ஒரு ரவுண்டு போட்டேன், காண்டாச்சுன்னு தான் போட்டேன். அதுக்கப்புறம் ஓகே எதுக்கு எமௌண்ட் போட்டுக்கிட்டு அதனால விட்டேன். கரெக்ட் பார்த்தீங்கன்னா நான் ரீடுக்கு போயிட்டேன். த்ரீ நான் த்ரீ அவன் டூ மேட்ச் வின் பண்ணிருக்கான், நான் மூணு மேட்ச் வின் பண்ணியிருக்கேன். வாங்க வாங்க, ரொம்ப நாள் கழிச்சு பேசுறதுனால கொஞ்சம் திக்கி திக்கி பேச வேண்டியதாக இருக்குது, அதனால தான். சரி இப்போ பாருங்க, எடுத்த உடனே அடிக்க ஆரம்பிச்சிடும். அவன் ரொம்ப பெரிய ப்ரோ பிளேயராக இருப்பான் போல, ஒரு ட்ரிக் தான் யூஸ் பண்ணுறான். இப்போ இந்த பக்கம் வந்துட்டான். இப்போ பாருங்க எவ்வளோ ரீகாயில் பார்த்தீங்களா. நான் அடிப்பேன் அடிப்பேன் ரீகாயில் தான், ஃபுல்லாக ரீகாயில் தான். நான் இந்த தனமான லூசு மாதிரி க்ளோவால் ரெண்டு க்ளோவால் வேஸ்ட் பண்ணி விட்டேன். அதனால தான் லைட்டாக எனக்கு ட்ராபேக் ஆகி போச்சு. பாருங்க அடிக்கிறேன் அடிக்கிறேன் ஃபுல்லா அங்க பாரு மூணு ஆறு புல்லட் போனா அது மூணு புல்லட் தான் மேலேயே படுது. அப்படின்ற போது என்ன பண்றது? ஐயோயோ! அதுக்கப்புறம் பாருங்க ஏட்டான். ஒரு ஒரு புல்லட் கூட மேல படல. ஐயோயோ! முடிச்சு விட்டுறான் போலக்குதே அப்படின்னு குரங்கோட பயங்கரமா தவறாங்க அவன். என்ன ஒரு ஏர்லயே ஜம்ம இத பாருங்க. ஆ கழுத்த அறுக்கிறான். அரு அரு நல்லா அறு. என்ன பாஸ் நீங்க தப்பு பண்ணிட்டீங்க பாஸ். சரி எமோட் போடுறவன் கடைசி வரைக்கும் இருந்தாச்சும் எமோட் போடணும்ல. பாருங்க. தொடர்ந்து இந்த ரவுண்டு தான் மஜாவா நடக்கும். பயந்தாங்குழி பயந்துட்டு என்ன பண்ணுவான் என்ன பண்ணுவான்றத பாருங்க. கொஞ்சம் ஃப்ளோ வரல. ஓகே அடுத்த வீடியோல அந்த கரெக்டாக ஃப்ளோ வந்துடும். இப்போ நான் வந்து அவன் தான் எம்பி ஃபார்ட்டியும் ஏசி எயிட்டினும் எடுத்தான் நினைக்கிறேன். நான் எடுத்தேனா அவன் எடுத்தானா தெரியலையே. சரி யாரோ ஒன்று எடுத்தாங்க. இப்போ பாருங்க இதுவும் ரீகாயில். அட கருமத்தை இங்க பாருங்களேன். ரெட் புல்லட் கார்டு தானே டேமேஜ் மட்டும் போக மாட்டேங்குதுங்க. இப்போ இப்போ விழுந்துரும். எண்பது ஒரு ஐம்பதுன்னு எண்பத்தஞ்சு ஒரு ஐம்பதுன்னு விழுந்துரும். விழுந்த உடனே ஏறி ஏறிடலாம் தான் நினச்சேன். சரி அவன் ஒரு பெரிய ப்ரோ பிளேயராக வேற இருக்கான். கொஞ்சம் கொஞ்சம் பார்த்து பார்த்து ஏறுவான் அப்படின்னு ஸ்மாஷ் அது என்ன ஏதோ பாம் தூக்கி போட்டு விட்டேன். போட்டு விட்டோன்னா அதில் ஒரு ஐம்பது போச்சு. இப்போ பாருங்க இப்போ ரீகாயில். இப்போ எகிரி ஒரு அடி அடிப்பான். அம்பாடி பாச்சு வீட்டுக்கு போடா போய் பெரிய வந்தா கூட்டு வாடா அப்படின்னு சொல்லி நாலு ரவுண்ட் தான் நான் ஜெயிச்சேன். தலைவர் பயத்துல வெளியே போயிட்டு நாலுக்கு மூணு. இது இதுக்கு எதுக்குடா எமௌண்ட் போற, இதுக்கு எதுக்குடா வெள்ளிஞ்சிலுமே அறிகிறீங்க டேய், ஆஹ் வெள்ளிஞ்சிலுமே ஆஹ் அலையிறீங்க டேய், என்னடா நீங்க. அதுக்கப்புறம் மேட்ச் நான் வின் பண்ணிட்டேன். வேற ஒரு கண்டென்ட் எடுக்கலான்னு போனா அது வேற ஒரு கண்டென்ட் ஆகி போச்சு. சரி மக்களே, இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் ஷேர் கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Bye guys, bye.